உன்னத நிலையில் அமர்ந்த சிவத்தோட இச்சையினால அதை அகத்திய பெருமான் செயல்படுத்தும் விதமாக உயர் இறை சூட்சமங்கள், அதாவது கோடான கோடி லோகங்களோட ஒட்டுமொத்த ஒரு ஒருங்கிணைப்பா, ஒரு ஆற்றலா, ஒரு நிகழ்வா, ஒரு அமைப்பா இந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைங்கிறது கலியுக தேவ சித்த சபைன்னு அகத்தியரால் நாமகரணம் சூட்டப்பட்டு படிப்படியாக உயர்ந்து இப்போ பிரபஞ்சத்துக்கே உயர்நிலை கொண்ட உயர் சபையாக திருமுருகன், உங்களுக்கு தெரியும், திருமுருகன் 27,000 கோடி லோகங்களுக்கு தலைவராக முடிசூட்டி அந்த அந்த நிலையில் அமர்ந்த சபை 6 படையோட 7வது மருதமலையும் ஒன்றா சேர்த்து ஒரு படையாக அமர்ந்த தலம். பரந்தாமன் 10 அவதார நிலைகளை தார வார்த்து தன்னோட கல்கி அவதாரத்தையும் அருளிய அற்புதம். இன்னுமே நான் அவதாரம் எடுக்கலை, அவதாரம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து அவதாரம் கொடுக்க என்ன கொடுத்து அவர் அங்கே தானே உட்காரணும். அங்கே சித்தனுக்குள் சிவசபையில் சபையே சித்தனாக, சித்தனே சபையாக சிவ பிரபஞ்சத்தையே ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்வா அந்த எல்லையில் அப்படிங்கிறதோட அது ஒரு பெரு அமைப்பாக ஒரு நகரும் நிலை கொண்ட அமைப்பாக இப்போ அது உருவாகி அது படிப்படியாக உயர்ந்து ஒரு ஒரு நாட்களும் ஒரு ஒரு நிமிட பொழுதும் ஒரு ஒரு அதற்கும் கம்மியான நேரங்களிலோட கணங்களோட எதிராற்றல்கள் யுகங்களோட அந்த களித்தன்மைன்னு அது ரொம்ப ஒரு அது என்ன சொல்லுது, ரொம்ப ஆற்றல் மிகுந்தன்னு சொல்லணும். இந்த தர்ம யுகத்தை வர விடாமல் தடுக்கக்கூடிய அப்படி அந்த களி சாக்கடைகளை அகற்றும் பணி வந்து அங்கங்கே கணங்களை வந்து செயல் இழக்க வச்சு அதை வந்து அப்படி அது சொல்லக்கூடாது, அதுக்கு மேலே அந்த நிலைகளை வந்து தகர்த்தெறிஞ்சு அதன் மேலே கட்டிடம் எழுப்புகின்ற நிலையாக அஸ்திவாரம் போட்டு சபை வந்து வளர்ந்த நிலை. இதில் எத்தனை உயர் சூட்சமங்கள் இருக்கும் அப்படிங்கிறது சிவ சீடர்களுக்கு, சித்த சபை சீடர்களுக்கு, அகத்திய சபை வந்தவங்களுக்கு, அதோட வளர் நிலையில கூட இருக்கிறவங்களுக்கு உயர் சிந்தை நிலையில உயர்வா சபையை முதல் நிலையில முழு நிலையில வச்சு பயணப்படுகின்றவங்களுக்கு அந்த அதனோட அந்த சபையோட ஆற்றலை உணர முடியும். அத்தகைய சபை தான் இப்போ வந்து இந்த நிலையில பயணப்பட்டு படிப்படியாக சீடர்களின் உள்ளங்களை தளமா அமைச்சு, அதாவது சீடர்களோட உயர் சரணாகதி கொண்ட உள்ளங்கள்ல மட்டும்தான் சபை வந்து கால் பதிக்கி. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
இப்படி ஒவ்வொரு சரணாகதி கொண்ட சீடர்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு தூண் எழுப்பப்படுது. அடி பாதாள பாதாளம் வரைக்கும் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகளை எல்லாம் களைந்தெடுத்து கல் மண் அசிங்கங்களை எல்லாம் எடுத்து வெளியே போட்டு அங்கே சுத்தமான நீர் விட்டு கழுவி அங்கே திடமான அந்த பொருட்களை நிரப்பி அதன் மேலே உயர்வான பில்லர்னு இப்போ சொல்லுவாங்கல்ல, அதான உயர்வான தூண்கள் ஒவ்வொரு அதான் உயர் தூண்கள்னு சொல்லுவாங்க சீடர்களை.
அப்படி அது கணவனும் மனைவியும் சேரும்போது அந்த இடம் வந்து பேராற்றல் கொண்ட பெருமகா இறை சபைக்கு நிகரான சபையாக வந்து அந்த இல்லங்கள் வந்து போற்றப்படுது, புகழப்படுது, அருளப்படுது, அனுகிரகங்கள் கொடுக்கப்படுது. இறை சித்தனோட தரிசனமும் சிவமகா பேராற்றல்களோட அகத்திய மகா ஆற்றலோட தரிசனம், அத்துணை தேவிகளோட தரிசனங்களையும் அந்த இல்லங்கள் பெறுது. சூட்சமத்தில், அதாவது இயல்புல வந்து கண்ணுக்கு தெரியாட்டாலும் எல்லா கணங்களும் மகிழ்ந்திருக்கு. அந்த அது வீடு பெரிய வீடா சின்ன வீடா கூரை வீடா குச்ச வீடா அப்படிங்கிற நிலைகள் அல்லாது மனத்தை சித்த சபையை நிரப்பி வச்சிருக்கிற இல்லங்களை வந்து நிரம்புது. கணங்களெல்லாம் வந்து நிரம்பி வழியக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து அதோட ஒரு நிகழ்வு தான் அங்கங்கே இப்படி இப்படி வரவேற்கக்கூடிய நிகழ்வு. சித்தன் வரணும், சித்தன் வந்தால் சிவசபை முழுவதும் வரும், அகத்தியன் வரையில் அந்த சராசரமே வரும் அப்படிங்கிற நிலையில் எங்களை கூப்பிட்டு ஏதோ உங்களுக்கு பற்றாக்குறை, அதில் பற்றாக்குறை, இதில் பற்றாக்குறை, சொந்த பிள்ளைகளுக்கு கூட ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்கக்கூடிய நிகழ்வில் கூட சேமிக்கக்கூடிய ஒரு நிலை, அத்தனை நிலைகளையும் கடந்து தனக்கு ஒரு மோதிரம் செஞ்சு விடணும், தன் பிள்ளைகளுக்கு ஒரு அது செஞ்சு விடணும், இது செஞ்சு விடணும், வண்டி வாகன நிலைகள் வாங்கி கொடுக்கணும், நல்ல காலணிகள் வாங்கி கொடுக்கணும், எல்லா தேவைகளும் இருக்குது. மனைவிக்கு நல்ல ஒரு உடுப்பு வாங்கிக்கணும், எல்லா விஷயங்களையும் தாண்டி சித்தன் வந்தால் போதும், சிவசபை வீட்டில் வந்து கால் வச்சா போதுங்கிற நிலையில் உயர்ந்த உள்ளங்கள் இருக்கிறனால அந்த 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 நிலைகளை அந்த அந்த நிலைகளை ஈந்து அற்புதமாக நீங்கள் வரவேற்கக்கூடிய விஷயத்துக்கு முன்னாடி கோடான கோடி பொருட்கள் கொடுத்தாலும் சரி, கோபுர நிலைகள் கொண்ட இல்லங்களில் காலடி வைக்கக்கூடியதோட இப்படி நிறைந்த மனம் நிறைந்த மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு ஒரு நிலையில் எல்லாத்துக்கும் நம்மகிட்ட வழி இருக்குது, இந்த விஷயங்கள் செய்யலை இறை சபை நமக்கு அருளும் நாளைக்கு அப்படிங்கிற ஒரு உயர் சரணாகதியோட நீங்கள் அழைச்சதுக்கு முதல்ல அகத்திய பெருமான் கூட வச்சு அந்த சராசரத்தையும் கூட வச்சு அவர் சார்பில் இருந்து உங்கள் எல்லா திருவடியை தொட்டு வணங்குற இல்லங்களோட அற்புதமான அத்தகைய தம்பதிகளோட திருவடிகளை வந்து சிவசபை வந்து பணிஞ்சு வரவேற்ற விதத்துக்காக வணங்கி நிற்கின்ற நிலைக்காக அந்த உயர் என்ன நிலைக்குள்ள உயர் சபை, அது உங்களுக்கு கிளை சபையாக இருந்தபோதும் எந்த சபையாக இருந்தபோதும் அந்த உயர்ந்த நிலைக்குள்ள உங்கள் இல்லமே வந்து கிளை சபையாக பிரபஞ்ச மகா சபையாக அச்சபைக்கு இணையான சபையாக வந்து உங்கள் இல்லங்கள் உறுப்பினர்கள் இங்கே வந்து எண்ணிக்கையில் உயர்வு கிடையாது, எண்ணி இருப்பதில் உயர்வு அப்படிங்கிற அகத்திய பெருமான் சொன்ன வார்த்தை இங்கே நிலைப்படுத்தி எந்த ஏற்ற இறக்கங்கள் தொழிலில் எத்தனைய மாற்று வேற்று நிலைகள் இருந்த போதும் இறை அருள் எல்லாமே நம்ம சென்ற நிலைகளில் செஞ்சதனோட வெளிப்பாடு ஏற்ற இறக்கங்கள் இதில் இருந்து தான் கைதூக்கி விட்டுடும் சிவசபை அப்படிங்கிற உயர் சரணாகதி கொண்ட இல்லங்களை மகிழ்ச்சியோட ஏற்று அந்த இல்லங்களுக்குள்ள காலடி வைக்கல, கோபுரங்களுக்கு கோபுரம் தாங்கிய ஆலய நிலைகளுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிற மாதிரி சித்தர்களும் தேவர்களும் மகிழ்ச்சியோட மகிழ்ந்து கீழ் சபைகளுக்குள்ள வந்து உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கறதுக்கு அற்புதமான வருவதற்கு முன்னாடியே கணங்களெல்லாம் இந்த இல்லம் சூழ்ந்திருக்கும். அங்கங்கே இருக்கக்கூடிய இடர்கள், இன்னல்கள், அந்த வேற்று மாற்று நிலைகள்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய பணிகள் வந்து தொடங்கி இருக்கும். சத்திய நாராயண பூஜை அப்படிங்கிற உயர்வான பூஜையை சத்திய அங்கொன்று அங்கே இங்கே செய்வாங்க. சத்திய நாராயணனாவே அமர்ந்து நடத்தக்கூடிய ஒரு பூஜையா நாளைக்கு அந்த பூஜைகள் நீண்ட நீண்ட இடைவெளிக்கு பிறகு மானிட ரூபத்தில் ஒரு இறைவன் அமர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து லேசப்பட்ட விஷயங்கள் கிடையாது. யுகம் தாண்டி அந்த நிகழ்வு வந்து நாளை சாயும் அந்தி சாயும் நேரத்தில் அற்புதமாக நிகழ இருக்கு. இதற்குள்ள உயர் சூட்சமத்தை சித்தர்கள் எத்தனை முறை நமக்கு சொல்லுவாங்க, தேவர்கள் எத்தனை முறை சொல்லுவாங்க.